போறேன்னா, மனு, இந்த சதுர்யுகங்கள், 4 சதுர்யுகங்கள் கொண்டதுதான் மனுவனுடைய ஒரு ராஜ்யம். அது 18 சதுர்யுகங்கள் ஆகி அந்த 18 ஒரு சுற்றளவாகி இந்த 18 74 வரும்போது, 74 18கள் வரும்போது ஒரு மனுவின் ராஜ்யம் முடிவடைகிறது. மனு என்றால் உலகத்தில் உள்ள ராஜா, மனிதர்கள்ல ராஜாக்களாக இருக்கிறவர்கள். பூமியில் எல்லோரும் ராஜாக்களாக முடியாது, ஆனால் எல்லோரும் ராஜாக்களாக வேண்டும். இதில் 5 விதமான ஆட்சிகள் உண்டு. ஒன்று ஜனநாயகம், ஒன்று சர்வாதிகாரம், அடுத்தது இராணுவ ஆட்சி, அடுத்தது மன்னர் ஆட்சி, அடுத்தது கம்யூனிஸ்ட் ஆட்சி. இப்படி 5 விதமான ஆட்சி அதிகாரங்கள் உண்டு பூமியில். இந்த ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் வானத்தில் இருக்கிற இந்திரனுக்கு எதிராகவும் செயல்படும். வானத்தில் இருக்கிற அனைத்தையும் இவைகளால் தடுக்க முடியும். இப்போ ஒரு ஊர்ல கோயில்கள் நிறைய இருக்கு. அரசாங்கம் நினைத்தால் இந்த கோயிலெல்லாம் உடைச்சு தூர போட்டு, இன்னொரு அரசாங்கம் இந்த நாட்டுல வந்து இப்போ யுத்தம் பண்ணி இந்த நாட்டுல இருக்கிறதெல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாம் கொன்று அழித்து போட்டு அவங்களுடைய தெய்வத்தையும் நிறுவலாம். அவர்கள் தெய்வமே இல்லைங்கிற கோட்பாடையும் கொண்டு வரலாம். இதெல்லாம் மனிதருடைய மனு தர்மத்திற்கு கீழ்பட்டது. இப்போ இந்த மனுதான் ஒரு மனுவை இப்ப எழுதி கொடுத்திருக்கிறார். இவர் இப்படி, இவர் இதை செய்யலாம், இவர் 4 வர்ணத்தார் இருக்கிறார்கள். அதாவது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், இப்படி 4 வர்ணங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் என்னென்ன தர்மங்கள் இருக்கிறது. இவர்கள் இதை செய்யணும், இவர்கள் அதை செய்யணும், இவர்கள் இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இவர்களுக்கு இதை செய்தால் இதுதான் தண்டனை, அவர்கள் இதை செய்தால் அது தண்டனை, தண்டனைகளிலும் வேறுபாடுகள், இப்படி வந்து ஒரு தர்மங்கள் நமக்கு இருக்கு. இது ஒரு மனு தர்மம். ஆனால் இதே போல் பைபிளிலும் ஒன்று எழுதப்பட்டிருக்கிற நோவா என்று ஒருவரை சொல்லுகிறார்கள். அவரும் இந்த மனுவும் ஒரே நிலையான வரலாறுகளில் வருகிறார்கள். அவர் சொல்லுகிறது நீதியை குறித்து பிரசங்கித்தவனாகிய நோவா அப்படி எழுதியிருக்கு. அந்த நேரத்துல உலகமே பிரளயத்துல அழிஞ்சிருக்கு. இங்கேயும் அதுபோல் மொத்தமாக அழிஞ்சிருக்கு, ரெண்டு பக்கமும் அழிஞ்சிருக்கு. ஆனால் அவர் என்ன, உறவு முறைகள், தூய்மைகளை அதிகமாக முக்கியப்படுத்தி இருக்கிறார். இப்போ அவரு 8 பேர் ஒரு பேழையில காப்பாற்றப்படுகிறார்கள். அந்த 8 பேர் காப்பாற்றப்பட்ட பிறகு ஒருவர் அதிகமாக அங்கு வருகிறார், அதாவது கானான். இந்த கானான் முறை தவறி பிறந்ததாக சொல்லுகிறார். ஒரு வரலாறுல அப்படி இருக்கு.
முறை தவறி, அதாவது காம் என்பவனுக்கும் நோவாவின் மனைவிக்குமாக பிறந்த ஒரு குழந்தை, இப்படிப்பட்ட குழந்தை பூமியில் இருக்கக்கூடாது, முறை தவறிய வம்சங்கள் பூமியில் இருக்கக்கூடாது அப்படி என்று அவரை சபிக்கிறார். ஒரு சாபம் கொடுக்கிறார். அந்த சாபம், நீ அடிமைக்கு அடிமையா இருப்ப, கானான் அடிமைக்கு அடிமையா இருப்பான், அப்படி ஒரு சாபம் கொடுக்கிறார். அதே போல் அந்த இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமையா இருக்கிறார்கள். இந்த அடிமைகளை விடுதலையாக்கி கொண்டு வந்து இந்த அடிமைகளுக்கு கானான் தேசத்தில் இருக்கிற இந்த கானான் மக்களை அடிமைப்படுத்துகிறார். அப்போ இந்த தேசத்தில் இந்த ஜனங்கள் முறை தவறி பிறந்தவர்கள், அந்த முறை கெட்டவர்கள் எல்லாம் பூமியில் இருக்கக்கூடாது என்கிற ஒரு அதிகமான நிபந்தனைகள் அவர் கொடுத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுவதற்காக தான் இந்த மனு கொடுத்த சாபம். இந்த சாபத்தின் அடிப்படை பைபிள் இருக்கிறதை இந்த ஒரு சாபத்தின் அடிப்படையில் வந்துதான் அது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அதாவது ஆபிரகாம் தெரிந்து கொள்ளப்படுதல், எகிப்துக்கு சிறைப்பட்டு போதல், அங்கிருந்து விடுதலையாய் வருதல், அங்கு கானான் தேசத்தை அழித்து அவர்களுக்கு அந்த தேசத்தை கொடுத்தல், ஆனால் கானான் தேசத்தில் இருக்கிறவர்களை அடிமையாக வைத்தல். இந்த அடிமையாக வைத்த ஜனத்தை சூத்திரர்கள் என்பார்கள். முதல் முதல் இந்த நான்கு வர்ணத்தையும் ஏற்படுத்தினவர்கள் யூதர்கள் தான். லேவியர்கள் என்பவர்கள் பிராமணர்கள், அதற்கு கீழ் வந்த யூதர்களாக இருந்தவர்கள் சத்திரியர்கள், மற்றும் உள்ளவர்கள் அனைவருமே வைசியர்கள். அதற்கு கீழ் இருந்த இந்த கானான்கிற மக்கள், சபிக்கப்பட்ட மக்களை சூத்திரர்கள் என்று வைத்தார்கள். இவர்களை அங்கு எழுதியிருக்கிறது, இவர்களை ஆலயத்திற்குள் ஏற்றக்கூடாது, ஆலயத்திற்கு புறம்பாக்க வேண்டும், இவர்களுக்கு கடவுளும் இல்லை, தெய்வமும் இல்லை, ஒண்ணும் இல்லை, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்பதாக அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக இங்கே சொல்லப்பட்ட மனுவும் அங்கே சொல்லப்பட்ட மனுவும் ஒரே ஆட்கள் தான், வேறு ஆள் அல்ல. இந்த மனு தர்மம், மனுவினுடைய ஆணைக்கு ஏற்றபடி பூமியில் ஆட்சிகள் இருப்பதும், அதற்கு கீழ் ஏராளமான ராஜாக்கள் வந்து ராஜாக்களுடைய கட்டளைகளின் கீழ் இந்த உலகம் ஆளப்படுவதும் நியமிக்கப்பட்ட ஒன்று. இது மனுக்கள் மாறி வேறு மனு, ஒவ்வொரு மனு வரும்போது வேறு விதமான கொள்கையோடு வருவார்கள். இப்பொழுது இருப்பவர் ஏழாவது மனு. இனி வரப்போகிறவர் சாவர்ணி மனு. மனுக்கள் பல வகை உண்டு. அதில் சூரிய வம்சம், தட்சன் வம்சம், இப்படி ஒவ்வொரு வம்சத்திலிருந்தும் வருவார்கள். அதுல இந்த பூமியில் இருக்கிற ராஜாக்களும் பூமியில் இருக்கிற ஆட்சிகளும், ஆட்சிகள் இவ்வளவு எல்லைக்கு உள்ள இவங்க தான் ஆட்சி. ஆட்சிய கவிழ்த்து போடுறதுக்கு இறைவனால முடியும். இப்ப பாருங்க, இங்க சூரியன் கண் காண ஒரு கொலை நடந்தாலோ ஒரு தவறு நடந்தாலோ அது சூரியனால் அது நியாயம் தீர்க்கப்படும் ஒரு சட்டம். இப்போ சோதோம் கொமோரான்னு ஒரு பட்டணத்தை கவிழ்த்து போடுறாங்க. சூரியன் உதிக்கும் முன்னதாக அதை கவிழ்த்து போட்டு போறாங்க. சூரியன் அதை பார்த்து விட்டால் அங்கு நியாயம் விசாரிக்கப்படும், சூரியன் கண் காணக்கூடாது. அதே போல் இந்த இரவு நேரத்தில் ஒரு கொலை செய்யப்பட்டாயிற்று. அது இரவோடு இரவாக மண்ணை தோண்டி அதை புதைத்து எந்த தடயங்களும் இல்லாமல் அழித்து விட்டால் அது சூரியனால் கேள்வி கேட்கப்படாது என்று பைபிளில் லேவியர் ஆகமத்தில் எழுதப்பட்டிருக்கு, இரவுக்குள்ள விதிகள். இதே போல இரவு எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். இரவு வரும்போது அவர்களுக்காக ஒரு பலி செலுத்தப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்தில் ஒரு பஸ்கா அடிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு ஆடு, எல்லா இடமும் ஒரு ஆடு அடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆட்டின் ரத்தம் நிலைக்கால்கள் தடவப்பட்டிருக்கிறது. விடிய காலத்திற்கு முன்பாக அதை சாப்பிட்டு விட வேண்டும். எண்ணெயிலும் பொரிக்க கூடாது, தண்ணீரிலும் அவிக்க கூடாது. அதை சுட்டு அதை எலும்புகள் முறிக்கப்படாமல் சாப்பிட வேண்டும். மீதமுள்ளதை சூரியன் உதிக்கும் முன்பதாக நெருப்பில் எரித்து சாம்பலாக்கி விட வேண்டும். பகலில் அதை செய்யக்கூடாது. இதே போல் இதற்கு பதிலாகத்தான் மெசியா என்கிற ஜீசஸும் பஸ்காவுக்கு ஒப்பாக இரவு அடிக்கப்பட்டார். அதே போல் வியாழக்கிழமை அன்று இரவு அந்த பஸ்காவை புசித்தால் மட்டுமே அவர்களுக்கு அது பயன்படும். மற்ற நாட்கள் புசித்தால் அது பயன்படாது. இரண்டாவது திருவிருந்து என்பதோ அந்த உடலை புசிப்பது என்பதோ ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யலாம். முதல் திருவிருந்து என்பது இரவு வியாழன் அன்று மட்டுமே செய்தால் அது அவர்களுக்கு பயன்படும். மற்றபடி அவர்கள் தலைகீழ என்றாலும் பயன்படாது. ஏனென்றால் இது பிரபஞ்சத்தில் இது ஒரு விதி. இந்த விதியின் மர்மம் போக போக நீங்களே தெரிஞ்சுக்கிங்க எவ்வளவு ஆழமான விஷயங்கள் என்று. ஜீசஸும் வியாழக்கிழமை இரவு தன்னை உடலை பிச்சி கொடுத்து உங்களுக்காக கொடுக்கப்படுகிற உடல் அப்படின்னு சொன்னார். இது பஸ்கா என்று சொன்னார். பஸ்கா நம்முடைய அடிக்கப்பட்டிருக்கிறாரே என்று. அதை இரவுதான் செய்ய வேண்டும், சூரியன் இதை காணக்கூடாது. மீட்பு என்பது சூரியன் இன்னொரு பரிமாணத்தில் இருக்கிறதை சொல்லுகிறேன் பிறகு, ஆனால் இதை சொல்லி வருகிறேன். இந்த மனுவுக்கு இவ்வளவு விஷயங்கள் பூமிக்கு கீழ் இருக்கிறது. இதில் தெய்வ லோகத்திலிருந்து ஒரு பக்கமா இறங்கி வருவார்கள். சூரியன் சம்பந்தப்பட்டு நடக்கும் போது திரிபுரங்கள் எரிக்கப்பட்டது. ஆனால் இந்த சோதோம் கொமோரா பட்டணங்கள் எரிக்கப்படும் போது சூரியனை காணாமல் மக்களை மீட்டு கொண்டு வருவது, அந்த இடத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவது சாமானியப்பட்ட விஷயம் அல்ல. இருப்பு கரம் கொண்டு, இந்த இருப்பு கரங்களை பற்றி ஒரு இதில் சொல்லுகிறேன்.